அனைவருக்கும் வணக்கம். Hi, welcome back to let's go Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன டாபிக்னா, முதல் முறையாக 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த தேர்வை எழுதி எப்படி முழு மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி அடையிறது அப்படின்றதுக்கான ஒரு சின்ன motivation and advice and tips அப்படின்னு சொல்லி இந்த டாப்பிக்கை நம்ம சொல்லலாம். இப்போ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஃபஸ்ட்டு கொஷின் பேப்பரை வாங்குறீங்க. வாங்கின உடனே எனக்கு இது தெரியுமா தெரியாதா அப்படின்ற டவுட்டோட அந்த கொஷின் பேப்பரை படிக்காதீங்க. வாங்கினோடனே எனக்கு இதில் இருக்கிற கொஷின் எல்லாமே நல்லா தெரியும், நான் நல்லா எழுதுவேன் அப்படின்ற கான்ஃபிடென்ட் லெவல் கொஞ்சம் கூட குறையாமல் பார்த்துக்கோங்க. வாங்கிட்டு லைனாக எழுத ஆரம்பிங்க. பின்னாடி இருந்து எப்பயும் போகாது. அதாவது பின்னாடி மீன்ஸ் நெடுவினா, சிறுவினா, குருவினா, 1 மார்க் அப்படி வராமிங்க. 1 மார்க், குருவினா, சிறுவினா, நெடுவினா அப்படி ப்ராப்பராக ஆர்டர் வைஸாக வாங்க. அப்போ தான் உங்களுக்கு டைம் சேவ் ஆகும், எழுத முடியும். வாங்கின உடனே நீட் ப்ரெசன்டேஷன்ஸ் இருக்கணும், சரிங்களா? அந்த பேப்பர் வந்து 30 பக்கம் இருக்கும். பண்டல் மாதிரி ஒரு பஞ்ச், ஒரு பண்டல் மாதிரி புக்லெட் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. 30 பக்கங்களும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். 30 பக்கமும் தீர்ந்துருச்சு, நான் நிறைய எழுதியிருக்கேன், எனக்கு இன்னும் வேணும், அடிஷ்னல் வேணும்னாலும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. எக்ஸாம் எழுதிட்டு இருக்கும்போது பேப்பர் தீரப்போது, எனக்கு என்ன பேப்பர் வேணும் அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கையை உயர்த்துங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்கள். ஹாலில் இருக்கக்கூடிய சூப்பர்வைசர் வந்து ஒன்று கேட்பாங்க. என்னம்மான்னு கேட்கும்போது எனக்கு பேப்பர் வேணும்னு சொன்னால் அது ஒரு ஷீட்டில் ஹேண்ட் ரைட்டிங் சைன் வாங்கிட்டு உனக்கு அடிஷ்னல் எத்தனை அடிஷ்னல் நீ கேட்டாலும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதை வாங்கி நல்லா எழுதுங்க. ஃபஸ்ட்டு நீ எப்படி எழுத ஆரம்பிக்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா தெரிஞ்ச கொஷின்ஸ் உனக்கு 2 மார்க்ஸ், சிறுவினா நெடுவினா எதுவாக இருக்கட்டும், உனக்கு என்னென்ன கொஷின்ஸ் நல்லா கான்ஃபிடெண்ட்டாக தெரியும் அப்படிங்கிறத அந்த ரோமன் நம்பர் கொஷின் நம்பர் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு எழுதிருங்க. அதுக்கப்புறம் பின்னாடி உனக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அந்த ரிலேட்டடாக, அந்த கொஷினுக்கு ரிலேட்டடாக 2 லைன் தான் தெரியும், 3 லைன் தான் தெரியும், 4 லைன் தான் தெரியும், இல்லை ஒரு லைன் தான் தெரியும், சரி ஓகே நோ ப்ராப்ளம். அதை வந்து பின்னாடி ரோமன் நம்பர் கொஷின் நம்பர் போட்டு பின்னாடி எழுதுங்க. எல்லாத்துக்கும் ஹெட்டிங் கொடுங்க. ஹெட்டிங் கொடுத்து ஹெட்டிங் கொடுத்து 2 மார்க்கு கூட ஒரு ஹெட்டிங் கொடுக்கலாம். கொஷின்லேருந்து நீ ஹெட்டிங் க்ரியேட் பண்ணுங்கள், சிறுவினாவிலேருந்து ஹெட்டிங் க்ரியேட் பண்ணுங்கள், நெடுவினாலேருந்து ஹெட்டிங் க்ரியேட் பண்ணி அழகாக ஒரு ஹெட்டிங் கொஷினே அதுக்குன்னு எழுதிட்டு இருக்காதிங்க. அதை எழுதி ஹெட்டிங் போட்டு ரோமன் நம்பர் கொஷின் நம்பர் போட்டு அந்த கொஷினுக்குரிய ஹெட்டிங்கை எழுதி நீ ஆன்சரை மனமனன்னு எழுத ஆரம்பிங்க. முக்கியமாக நீங்கள் நீட் ப்ரெசன்டேஷன் பண்ணுங்கள். அந்த பேப்பர் ப்ரெசன்டேஷன்ஸ் அழகாக இருக்கணும், கையெழுத்து அழகாக இருக்கணும். அதுக்கப்புறம் பிழைகள் இல்லாத வாக்கியங்களை எழுத ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? இன்றைக்கி மாணவர்கள் ஏன் இதை ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பிழைகள் இல்லாமல் எழுதுறது கிடையாது.
பிழையோடு தான் எழுதுகிறாங்க. ரேர், 100க்கு ஒரு 2 பேர் பிழை இல்லாமல் எழுதுகிறாங்க. இருந்தாலும் பிழைகள் இல்லாமல் எழுதக்கூடிய முக்கியமாக கவனிக்கக்கூடிய வாக்கியங்கள் இது. எந்த பகுதிகளை நீங்கள் கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனப்பாட பகுதி இருக்குங்களா, மனப்பாட செய்யுள் பகுதி, திருக்குறள் எழுதுவீங்க, ஒரு பாடல் எழுதுவீங்க. இந்த பாடல்களை எழுத்து பிழை இல்லாமல் எழுதுங்க. மனப்பாட பாடல்கள் ஆசிரியர் பெயர் போட மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அணிகள், அழகாக அணிகள் வந்து ஃபஸ்ட்டு எப்படி கொடுத்துருக்காங்க, அதுக்கெல்லாம் 4 மார்க்கு கண்டிப்பாக ஒரு அணி வரும். இந்த மாதிரி முக்கியமானதெல்லாம் சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் மறந்துடாதீங்க. ஈஸியாக மதிப்பெண்கள் வாங்கக்கூடியது. அழகிட்டு வாய்ப்பாடு, அதே மாதிரி அழகிட்டு வாய்ப்பாடு அப்படின்றது ஒன்று இருக்கும். முக்கியமாக அது இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் நிறைய தெரிஞ்சிருக்கும். அதை பார்த்து அழகாக நீட்டாக ஒரு டேப்லெட் காலமாக போட்டு நீட்டாக எழுதுங்க. முக்கியமான வார்த்தைகளுக்கெல்லாம் அண்டர்லைன் பண்ணுங்கள், கோடிட்டு காட்டுங்க. முக்கியமான வார்த்தை, இந்த வார்த்தைகளெல்லாம் இந்த வினாவிற்கு இந்த வார்த்தைகள் மிகவும் அவசியம், முக்கியம் அப்படின்னு போடுங்க. ஒரு கோடிட்டு காட்டுங்க. ஒரு பென்சில் மட்டும் வச்சுக்கோங்க, கலர் கலராக எழுதாதீங்க. ஒரு பென்சில் வச்சுட்டு அழகாக நீட்டாக கோடிட்டு காட்டுங்க. ஒவ்வொரு வினாவுக்கும் பின்னாடியும், அதாவது கடைசீட்டில் எழுதும்போது விடை குறிப்பு அப்படின்ற ஒரு பகுதியை எழுதணும். எழுத தெரிஞ்சிருந்தால், பழகியிருந்தால், ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எழுதுங்க. எங்கிட்ட கிட்டத்தட்ட என்னுடைய நான் 20 வருஷம் ஆசிரியர் வாழ்க்கையில் எங்கிட்ட படித்த 10th 11th 12th படித்த மாணவர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எல்லா கொஷினுக்கும் 2 மார்க்ஸ் ஆகட்டும், 3 மார்க்ஸ், குருவினா, சிறுவினா, நெடுவினா எல்லாத்துக்கும் விடை குறிப்புன்னு ஒன்று எழுத சொல்லுவேன். அந்த விடை குறிப்புனா என்னன்னா, நீங்கள் எழுதக்கூடிய அந்த கான்செப்டுக்கு அதுதான் ஒரு மைய புள்ளின்னு வச்சுக்கோங்களேன். அதை வச்சு எழுதும்போது நீ அந்த விடைக்குறிப்பை படிக்கும்போது உள்ளே நீ என்ன எழுதியிருக்க அப்படிங்கிறது நல்லா தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். ஸோ உனக்கு மார்க்கு குறையாது, முழுசாக மதிப்பெண்கள் கிடைக்கும். சரி, நீ தெரிஞ்சதெல்லாம் எழுதிட்ட, தெரியாது இன்னும் 4-5 கொஷின்ஸ் இருக்குது, என்ன பண்ணுறது, நான் அட்டன் பண்ணணுமே அப்படின்னா பின்னாடி அந்த ரோமன் நம்பர், கொஷின் நம்பர் போட்டு உனக்கு என்ன தெரியுமோ ரிலேட்டடாக ஒரு லைன், 2 லைன், 3 லைன் என்ன லைன் தெரியுதோ அதை எழுதி வச்சுருங்க. எக்காரணம் கொண்டும் எழுதாமல் மட்டும் வந்துடாதீங்க. ஏன்னா சம்டைம்ஸ் அதை கொஷின் கவர்மெண்ட் வந்து தப்பாக கூட கேட்டுருக்கலாம். அப்போது கிரேஸ் மார்க் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மதிப்பெண்கள் உனக்கு கருணை அடிப்படையில் மதிப்பெண்கள் உனக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க, கிடைக்கும். ஸோ முதல் முதல் 10ஆம் வகுப்பு தேர்வு எழுத போக மாணவர்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லோரும் நல்லா எழுதுங்க, முழு மதிப்பெண்களை பெறுங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். சரிங்களா? மறக்காமல் let's go Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.